வணக்கம் நண்பர்களே, All in all Mathi YouTube channel தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. இப்போ வந்து power grid exam attend பண்ணிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு இப்போ key answer response key வந்திருக்கு. இதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்குங்க. மேபி இது கூட கரெக்டான ஆன்சராக இருக்கலாம், இல்லை ஒரு ஒரு சில கொஸ்டின் வந்து மாறலாம், ஆன்சர் வந்து key answer மாறலாம். ஓகேங்களா? இது வந்து நீங்கள் லாகின் பண்ணி வச்சுக்குங்க. இந்த கொஸ்டின் வந்து எகைன் கிடைக்காது. இப்போ வந்து கேண்டிடேட் ரெஸ்பான்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்குங்களே, அதை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். அப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா இது மாதிரி February seventh two thousand twenty four attend பண்ண electrician junior technician trainee electric electrician சொல்லிட்டு ஒரு இது இருக்குங்களே, அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எழுதின ரெஸ்பான்ஸ் கீ வந்துடும். ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன ஆன்சர் எழுதியிருக்கீங்க, எவ்வளோ ஆன்சர் கரெக்டாக எழுதியிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து இதை வச்சு தான் நம்ம இது பண்ண முடியும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் இந்த ரெஸ்பான்ஸ் கீயை டவுன்லோட் பண்ணி வைங்க. அதுலேயே நீங்கள் வந்து இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. இந்த இதை வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா கீழே இன்னொரு ஆப்ஷன் இருந்ததுங்கள, கேண்டிடேட் ரெஸ்பான்ஸு கீழே நோ நோ அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து இது பண்ணுவாங்க. ஓகேங்களா? உங்களோட ஆன்சர் எத்தனை கரெக்டாக இருக்குன்னு சொல்லி இது பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் பவர் கிரிட் எக்ஸாமு சென்னையில் எழுதுனீங்களோ அவங்கெல்லாம் இந்த டெலகிராமில் டெலகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், டெலகிராமில் ஜாயின் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரிக்கல் நிறையா ரிலேட்டடாக எலக்ட்ரிக்கல் ரிலேட்டடாக நிறைய எக்ஸாம் வருது. காம்படிட்டிவ் எக்ஸாம்னு வந்து நிறையா இருக்குது. அதில் வந்து போட்டி போட தயாராக இருக்கிற நபர்கள் எல்லாருமே வாங்க. எல்லோரும் எல்லாருமே நம்ம வந்து சேர்ந்து படித்து ஒரு அரசு வேலை வாங்குவோம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நன்றி. இந்த power grid key answer response key வந்து பன்னெண்டு பிப்ரவரி பன்னெண்டுலேருந்து பிப்ரவரி பதினாலு ரெண்டு நாள் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் லாகின் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் மட்டும்தான் இருக்கும். அதனால் எல்லாருக்குமே உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. நன்றி.